அப்படி வந்து கைது தான் பண்ணியே ஆகணும். அப்படி ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது இந்த திமுக என்றால், அப்படி கைது செஞ்சா இந்த தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் கையில் எடுத்து விட்டவே மாட்டோம், செயல்பட விட மாட்டோம், திமுகவை செயல்பட விட மாட்டோம். நாங்கெல்லாம் கொந்தளிச்சிருவோம். கைது பண்ணிப்பாரு, அவ்வளோதான், எல்லா இடத்துலையும் சம்பிச்சிருவோம், ஒரு செயல்பட முடியாது. அப்புறம் தான் தெரியும் நாம் தமிழர் யாருன்னு. பன்னி மாடு விஜயலட்சுமி நாய் எடுக்கிறப்ப என்ன பண்ணலாம், எவனோ கெடுத்தான்ல, யாரோ ஒருத்தன் கெடுத்தான், பெங்களூர்காரன் கெடுத்தான், லண்டன்காரன் கெடுத்தான்ல. அப்போ உனக்கு ரோசம் இல்லையா, வெக்கம் இல்லையா, உனக்கு மானம் இல்லையா, உன் கற்பு களவு போகுதுன்னு பயம் இல்லையா? ஆளுங்கட்சி எந்த கூமுட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, அவனுங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. திமுக தான் முழு சப்போர்ட்டு, திமுக தான் விஜயலட்சுமிக்கு மெத்த வாங்கி கொடுக்குது, திமுக தான் விஜயலட்சுமிக்கு தலைவாணி வாங்கி கொடுக்குது, திமுக தான் விஜயலட்சுமிக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுக்குது, திமுக தான் சாப்பாடு போடுது, திமுக தான் வீட்டு வாடகை கொடுக்குது, எல்லாமே திமுக தான் செய்து பச்சையா தெரியுது. அந்த அம்மா சொல்லுது.
seeman அவர்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தாரு, ஆமா பழகுனேன், அவங்களும் பழகுனாங்க, நானும் பழகுனேன், அதன் பிறகு இந்த உறவு ஒத்துக்க வேண்டாம், அது ஒத்து வரல அப்படின்ற ஒரு முடிவுல தான் நாங்க மனதார தான் பிரிஞ்சோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
ஆமா, இவன் என்ன அவ்வளோ பெரிய பத்தினியா?
இது
இவ அப்படியே பத்தினியா இருந்தாலா ஒருத்தனை மட்டும் பார்த்து வாழ்ந்தாளா? இவ ஒன்பது புருஷன், முப்பத்தி ரெண்டு கள்ள புருஷன், நாற்பத்தி ரெண்டு வந்து போன போற வர திமுக காரன் போற அங்கதான் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா?
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேம்மா. நேற்று வந்து பாத்தீங்கன்னா seeman விஜயலட்சுமி இவர்களுடைய கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து ஹியரிங்காக வந்தது. அப்போ வந்து நேர்ல கூட விஜயலட்சுமி அவர்கள் ஆஜராகல. அது மட்டும் இல்லாம பல கேள்விகளை விஜயலட்சுமியிடம் வந்து அந்த நீதிபதி, பெண் நீதிபதி எழுப்பியிருந்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் விரைவில் seeman கைது செய்யப்படுவார் அப்படின்னு ஒரு செய்தியை பரப்புகிறார்கள். இதற்கு என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
எந்த ஊடகங்கள்?
அனைத்து ஊடகங்களும்
திராவிட மாடல் ஊடகங்கள் தானே. அனைத்து ஊடகங்களும் அவங்க கண்ட்ரோலில் தானேம்மா இருக்கு. அதாவது இப்போ இதுக்கு காரணம் வந்து எலெக்ஷன் வருதுமா, ஒரே ரீசன் தான். இப்போ எலெக்ஷன் வருது, இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருஷத்தில் வருது, ஒன்றரை வருஷத்தில். அப்போ அந்த எலெக்ஷனுக்குள்ளே என்ன பண்ணணும், seeman வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, இவரை அடிக்கணும். அவருக்கு இருக்க ஒரே ஒரு துரு பிடிச்ச ஆயுதம் விஜயலட்சுமி. திமுக கிட்ட இருக்கிற சீமானை வீழ்த்தணும்னு நினைக்கிற துரு பிடிச்ச ஒரே ஒரு ஆயுதம் விஜயலட்சுமி. அதை வச்சு உருட்டுறாங்க. அதுக்கு வயசாகி போச்சுமா, பாவம். என்ன உருட்டு உருட்டுறாங்க அந்த விஜயலட்சுமியை வச்சு. அது வயசாகி போச்சு, முடியலை. ஆயாவான பிற்பாடு இதுக்கு எதுக்குடி இந்த வேலை? இவ ஏற்கனவே தான் சென்னைக்கு வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துப்பு கெட்டு சூடு கெட்டு சொரணை கெட்டு ஓடிட்டா. நைட்டோட நைட்டாக நாயை விட்டா கடிக்க விட்டு சோறு இல்லாமல் பட்டினி பசி மறந்து நாம் தமிழர் காப்பாற்றி இவளாம் அனுப்பி விட்டாங்க.
இவன் வந்து வேடந்தாங்கல் பறவை மாதிரி அப்பப்போ வந்துடுறான். அஞ்சு ரூபா வேணுமா எவனாச்சும் கூப்பிட்டு ஃபோன் அடிக்கிறது, பத்து ரூபா வேணுமா திமுக காரனுக்கு ஃபோன் அடிக்கிறது, ஐநூறுரூவா வேணுமா திமுக காரனுக்கு ஃபோன் அடிக்கிறது. அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, இந்த புரோக்கர்ஸ் பாய்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, விஜயலட்சுமிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளோ வந்து சீமான்ட்ட சொல்லி கேஸே இல்லாமல் ஆயிடுச்சு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, ஏழு புள்ள அழிச்சேன், ஏழு புள்ள அழிச்சேன், யாருக்கு அழிச்சா ஏழு புள்ள, யார் வயிற்றுல ஏழு புள்ள இருந்துச்சு? நான் கேட்குற கேள்வி தான், யார் வயிற்றுல ஏழு புள்ள இருந்துச்சு? விஜயலட்சுமி வயிற்றுல. அந்த ஏழு பிள்ளைக்கு தகப்பன் யார்? நீ எத்தனை பேரை கல்யாணம் பண்ண? நான் வழக்கறிஞராக இருந்தால் இப்படி தான் கேட்பேன், நீ எத்தனை பேரை கல்யாணம் பண்ண? தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு பெண் வந்து விஜயலட்சுமி. கற்புன்னா என்னன்னு தெரியாத ஒரு பெண் விஜயலட்சுமி. அவளே சொல்கிறா, அதை நாங்கள் சொல்லலை, அவளே சொல்கிறா. நாலு பேரை கல்யாணம் பண்ண, என்னை அஞ்சு பேர் ஏமாற்றிட்டாங்க, ஏழு புள்ள அபார்ஷன் பண்ணேன்னு அந்த அம்மா தான் சொல்லுது. நாங்கள் யாரும் அந்த அம்மா மேலே பழி போடலை. இங்கே போனால் அங்கே போனால் இவங்க எடுத்தான் அவங்க எடுத்தான் இவங்க கூட போனால் அவங்க கூட போனால் நாங்கள் சொல்லலை. இது எல்லாமே சொல்கிறத அந்த அம்மாவே ஒத்துக்கிறாங்க, அந்த அம்மாவே அப்ரூவர் ஆகுறாங்க, ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு, போயிட்டு இல்லை நீ, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லை, நாம் தமிழர் தான் உன்னை காப்பாத்துருச்சுன்னு சொன்னில்ல, என்னை கொண்டு நாய் கடிக்கிற ரூமில் வச்சா அழுது இல்லை. ஆனால் இப்போ வந்து மீண்டும் வந்து கோர்ட்டுக்கு வந்து ஒன்று இழுக்கிறாங்க. அங்கே பெங்களூர்ல கேஸ் கொடுத்துருக்காங்க. காரணம், தமிழ்நாட்டு போலீஸ் வந்து என்ன பண்ணுச்சுன்னா பொரடியை பிடிச்சி வெளில தள்ளி விட்டுருச்சு. வளசர வாக்கத்தில் பண்ண அல்ட்ராசிட்டியில் அவளை அடித்து விரட்டி அடித்து தமிழ்நாடு போலீஸ், அது வரைக்கும் கொஞ்சம் மானமுள்ள போலீஸ் அடித்து விரட்டினா தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து ஊக்குவிக்க மாட்டாங்க. இப்போ வந்து கர்நாடகாவில் வழக்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாடு, இந்த எரும மாடு, இந்த பன்னி மாடு, விஜயலட்சுமி நாய் கோர்ட்டுக்கு போக வேண்டியது தானம்மா? ஒரு வழக்கு இருக்குமா, என் மேலே ஒரு வழக்கு இருக்குது, நான் வந்து ஒரு வழக்கு தர்றேன், முக்கியமான குற்றவாளியாக கேஸ் வருது, அப்போ நான் தானே அங்கே போகணும்.
நிச்சயமா. இன்னொன்னு, அவங்க ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்காங்க, எனக்கு சமாதானம் வேண்டாம் நீதி வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆ
ஆனா அந்த நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல அவங்க நேர்லயே ஆஜராகாம பின்வாங்குவதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவளுக்கு தெரிய நீதி கிடைக்காது, இவன் நேர்மையா இல்லை, நேர்மையானவள் கிடையாது, இவளுக்கு என்ன நீதி கிடைக்கும்? ஆ எங்கள் ஆயா வயசாகுது அவளுக்கு, அவள் இப்போ என்னத்த நீதி நிலையண்டா கெடுக்கிறப்ப என்ன பண்ணலாம்? எவனோ கெடுத்தான்ல, யாரோ ஒருத்தன் கெடுத்தான், பெங்களூர்காரன் கெடுத்தான், லண்டன்காரன் கெடுத்தான்ல. அப்போ உனக்கு ரோசம் இல்லையா, வெக்கம் இல்லையா, உனக்கு மானம் இல்லையா, உன் கற்பு களவு போகுதுன்னு பயம் இல்லையா? களவு கற்பு களவு போய் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு முழிச்சிருக்கா அவ, கோமாவில் இருந்தாங்க. பணம் யாரு கூடயாச்சும் இந்த அம்மா வழி வாலண்டியாக போவாங்க, இந்த அம்மாவை பழகுவாங்க, மாமான்னு இந்த அம்மா வீடியோ எடுத்துப்பாங்க. இப்போது நானே வந்து நின்றுக்கிட்டு மாமா சொல்லுங்கள் மாமான்னு சொல்கிறேன். நீங்கள் யாரையோ ஒருத்தர் வச்சு ஜாயின் பண்ணலாம்ல, டெக்னாலஜிலாம் வந்துருச்சு, அதை கூட புரிஞ்சிக்க முடியாத இவனுங்க இப்போ காரணம். இதெல்லாம் முக்கியமான காரணம் வந்து ஒரே ஒரு ஒற்றை காரணம் தான், எலெக்ஷன்.
இப்போ வந்து இந்த எலெக்ஷன் வர்றதுனால எந்தெந்த சந்துக்குள்ளே இருக்கிறது, பொந்துக்குள்ளே இருக்க அந்த பூனை லட்சுமி, கருவாட்டு லட்சுமி, இந்த ஒரு ஆஃப் பாயிலு ஆம்னி பேருந்து இதெல்லாம் வரும். இந்த எறா மீசை ஐநூறுரூவா ஊப்பீஸு, இரநூறுவா ஊப்பீஸு, ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு திண்ணை தூங்கிகள் ஒரு குரூப் இருக்குது. அப்போ கருவாட்டு லட்சுமி பேசிட்டான், அந்த வீரலட்சுமி கருவாட்டு லட்சுமி பேசிட்டான். அவளுக்கு ஒரு வீடியோ, அவ ஒரு சான்ஸ் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்துருப்பாங்க. ஆமணி பேருந்து ஒரு வீடியோ போட்டுருச்சு, அதுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா. எறா மீசை அவனை போட்டான் நேற்று, அவனுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டு. இவங்களாம் நான் மனுஷராக மதிக்கலை. அதாவது ஒரு மனிதன் ஒரு தமிழ்நாட்டில் தமிழனாக இருக்கணும். நீங்கள் தமிழன் கிடையாது, நீங்கள் எல்லாம் வந்து வந்தேரிகள். அதனால் அவங்களுக்கு வந்து சூடு சொரண வெக்கம் எதுவும் இல்லை.
இல்ல இன்னொன்னு, அதாவது ஒரு கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு seeman அவர்கள் மீதும் விஜயலட்சுமி அவர்கள் மீதும். அப்படி இருக்கும்போது விஜயலட்சுமி வந்து மீண்டும் மீண்டும், அதாவது மாசத்துக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வாரம் வாரம் ஒரு வீடியோ போடணுன்றதே வேலையா வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கேஸ் நடக்கும்போது அவதூறு அள்ளி தெளிப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும் seeman அவர்கள் மீது?
அதான் தொடர்ச்சி அவமானப்படுத்தணுமா? உறுப்பினர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அதுவே தவறு இல்லைங்களா?
தவறுதான். தவற யார் கேட்கறது? ஆளுங்கட்சி எந்த கூமுட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, அவனுங்க தான் சப்போர்ட் பண்றாங்க. திமுக தான் முழு சப்போர்ட்டு. திமுக தான் விஜயலட்சுமிக்கு மெத்த வாங்கி கொடுக்குது, திமுக தான் விஜயலட்சுமிக்கு தலைவாணி வாங்கி கொடுக்குது, திமுக தான் விஜயலட்சுமிக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுக்குது, திமுக தான் சாப்பாடு போடுது, திமுக தான் வீட்டு வாடகை கொடுக்குது. எல்லாமே திமுக தான் செய்து பச்சையா தெரியுது. அந்த அம்மா சொல்லுது, நாங்க சொல்லலை, விஜயலட்சுமியே சொல்லுது, எனக்கு திமுக தான் ஆதரவு, சுபவீ தான் ஆதரவு, ஆம்னி பஸ்ஸு தான் ஆதரவு, கருவாட்டுக்காரி தான் என்னை வந்து கொண்டு வச்சிருந்து நான் பாதுகாத்தா அந்த அம்மா தானே சொன்னுச்சு, நாங்கள் சொல்லலை. இதையெல்லாம் வச்சு எதுனா அவமானப்படுத்தணும் சீமானை. இது பொய் கேசுன்னு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இது ஒரு சித்தரிக்கப்பட்டது, இது ஒரு டிராமா மாதிரி, இது ஒரு நாடகம், அதனால வந்து இதை நம்பாதீங்க. seeman மேலே இந்த தவறு இல்லை, அவ தான் மோசடி பார்ட்டி, அவ வந்து வழிபறி கொள்ள, அவள் நாலு புருஷன் கல்யாணம் பண்ணவா, அஞ்சு புருஷன் கல்யாணம் பண்ணவா, ஏழு புருஷன் அபாசன் ஏழு பேருக்கு பண்ணியிருக்கா, அதனால சீமானை வேணும்னு அவதூறு பரப்புறா. அவதூறு பரப்ப சொல்றது திமுக. அதாவது திமுகவிட உதவியோடு தான் அந்த மாதிரி செய்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஒரே கொள்கை தான், ஒற்றை கொள்கை, சீமானை வீழ்த்தணும். seeman வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் வந்து யாருமே காசுக்கான போன கூட்டம் கிடையாது, கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு போன கூட்டம் கிடையாது. நாங்கள் வந்து இனத்தால் மொழியால் எந்த பிளவும் இல்லாமல் நாங்கள் ஒற்றுமையாக நிற்கிறோம் நாம் தமிழர் கட்சி. இதை பார்த்து உடைக்க முடியலையே, இதை எப்படி உடைக்கணும்?
இல்ல தனிநபர் தாக்குதலை வைத்து ஒரு மனிதனை வீழ்த்த முடியுமா?
அவங்க முயற்சிக்கிறாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்குதுமா. திமுக என்றாலே அவதூறு, திராவிட மாடல் என்றாலே அவதூறு, பொய், புரட்டு, அடுத்தவர்களை வந்து வேணாம் அப்படின்னு நினைக்கவும் என்ன வேணா அவர்கள் யாரை வந்து சொல்ல, காமராஜருக்கு, பெருந்தலைவர் காமராஜரை அவர்கள் செய்யாததான் கருவாட்டுக்காரி மகன், கருவாட்டுக்காரி சிவகாமியின் மகன், படிக்காத முட்டாள்லாம் சொன்னாங்க. எம்ஜிஆர் வந்தார், இவன் ஒரு மலையாளத்தான், இவன் வந்து எங்கே இருந்தா வந்தான்னு சொன்னாங்க. ஜெயலலிதாவை கர்நாடகாக்காரி, இவ ஒரு நாடக நடிகை, இவ இவ எப்படி வந்து இவளுக்கு அரசியல் வந்துச்சு தெரியுமான்னு கேட்டவர் தான் கருணாநிதி. யாரை வந்து விஜயகாந்தை பேச குடிகாரன்னு பேசுனாங்க? யாரை பேசலை சொல்லுங்கம்மா. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சொம்படிக்கணும், அவர்களுக்கு கைத்தட்டு தட்டணும் கூட்டணியில். அதனால தான் இந்த வைகோ, திருமாவளவன், இந்த சில சில இந்த உதிரி, இந்த வெத்து வேட்டுகள், அஞ்சு பேர் வச்சிருக்க ஒரு கட்சி, பத்து பேர் வச்சிருக்க கட்சி, தண்ணி அடிக்கிற கட்சி, தம் அடிக்கிற கட்சி, கோட்டுற கோழி பிரியாணிக்கும் வாடகைக்கு போகிற கட்சிகளெல்லாம் கூட்டணியில் போய் நிற்கிது. அதற்கு காரணம் என்னன்னா, இவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, வளரும் போது உங்கள் பக்கத்து வீட்டில் கூட ஒருத்தர் குடி வைப்பாங்க. குடிச்ச அந்த அம்மாவுக்கு ஈக்குவலாக புடவை கட்டு, அந்த அம்மாவுக்கு ஈக்குவலாக மேக்கப் பண்ணி உங்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி அவன் நினப்பு நினப்பு இந்த நினப்பு தான் அவனுங்க பொழப்பை கெடுக்கிறாங்க திருடர்கள். திமுக என்றாலே திருடர்கள் கட்சி தான். திமுக என்றாலே திருடர்கள் கட்சி, திருட்டு கட்சி. திருட்டும் உருட்டும் கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, பாலியல், மணல் கொள்ளை, இது ரவுடிசம், இது எல்லாமே இருக்கும் திமுகவில். அதனால வந்து எங்களுக்கு அதிர்ச்சி கிடையாது. சில மக்கள் வந்து அதை தப்பாக நினைக்கிறாங்க.
ஆ அதுதான் மீண்டும் இப்போ வந்து இந்த மக்கள் மத்தியில இப்ப விஜயலட்சுமியை வைத்து சீமானை அவதூறாக பேசுகிறார் என்பதை நீங்க சொல்றீங்க.
ம்
அந்த மாதிரி பேசும்போது மக்களின் மனநிலை என்னவா இருக்கும்? என்னதான் இருந்தாலும் இப்போ படிச்சவங்க பகுத்த ஆய்வு பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாமர மக்கள் படிப்பறிவு இல்லாதவங்க ஐயோ அந்த பிள்ளைய ஏமாத்திட்டா இருப்பாரு, அந்த பிள்ளை அழுகுது அப்படின்ற அந்த மனநிலைமை வரும் இல்லையா? இதற்கு ஒரு மாற்றா நீங்க நாம் தமிழர் கட்சியின் சார்பா என்ன பண்ண போறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறு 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 தவறு. இப்போ வந்து பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப அறிவுஜீவி ஆகிட்டாங்க, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் நம்மெல்லாம் வந்து அக்கா இங்கே வாக்கா, அக்கா என்ன அக்கா பண்ணுறேன்னு கூப்பிட்டாங்களாம் போக, பிள்ளைங்க ஃபோனில் கூப்பிடுது, அக்கா என்ன பண்ணுற சீக்கிரம் வா. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? புரியுதா உங்களுக்கு? அப்படி ஆயிடுச்சு. ஒரு பொருள் வேணுமான்னு கேட்குறதுக்கு நாங்கள் ஃபோன் அடித்து ரிங் பண்ணி உனக்கு ஜாமான் வேணுமான்னு கேட்போம். உடனே மெசேஜ் இப்போ you want any thing, ஒரே ஒரு சிம்பிள் சின்ன மெசேஜ் போட்டு அந்த அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பசங்க. புரியும், இப்போ இருக்கவங்களுக்கு புரியும். சில பேருக்கு புரியாது அப்படின்னா அவர்கள் யார் என்றால் திராவிட திருட்டு கும்பலுக்கு புரியும். புரியாத மாதிரி நடிப்பாங்க. திமுகவில் இருக்கவங்களாம் என்கிட்டே பேசியிருக்காங்க, அவர் பாவம்ப்பா என்னப்பா இந்த அடி அடிக்கிறாங்கன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு.
திமுக உள்ளவங்களே பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் பேசுவாங்க. என் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அது அங்கே போய் அவதூறுபடுத்துவாங்க, கோஷம் போடுவாங்க, எல்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பேசும்போது என்ன பண்ணுறது, என்ன நீ கூட போன பத்தியா, ஆ உனக்கு தெரியாதானா, ஏய் தெரியுதுப்பா, என்ன பண்ண சொல்கிற, போக சொல்கிறாங்க, நான் மட்டும் முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து கட்சியில் உள்ளதுதான். அது இதே மாதிரி அவதூறு பரப்புறது அவங்க வேலைமா தெரியும், திமுக காரங்களுக்கு தெரியுமா இவர் தப்பு செய்யலை. அது ஒரு பெண்ணிட்ட வந்து சிரிக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ஒரு பெண்ணு, நீங்கள் வந்து பப்ளிக்கில் வேலை பார்க்குறீங்க, நாலு பேர்கிட்ட பேசி தான் ஆகணும், பக்கத்தில் உட்காந்து தான் ஆகணும். உட்காந்துருக்கணும் வச்சிருக்கான்னு சொன்னால் முடியுமா? நம்மளுக்கு மானம் இருக்குது, நமக்கு கௌரவம் இருக்குது, சுய கட்டுப்பாடு இருக்குது, நம்ம நல்ல அம்மா அப்பா வயிற்றுல பிறந்திருக்கோம். அதனால நம்ம பார்க்குறவங்களாம் அண்ணன் தம்பியாக நினைப்போம். அந்த நாதாரி விஜயலட்சுமி நாய் அதுக்கு வந்து சோறு திங்கணும், பிச்சை எடுத்து திங்கணும், அடுத்தவனை ஏமாற்றி திங்கணும், அடுத்தவனை அவமானப்படுத்தி திங்கணும், திருடி திங்கணும். ஓ பொழப்பாடி உனக்கு, நீ எல்லாம் அசிங்கமாக வருதுறியா வாயில? ஆ உன்னை பச்சை பச்சையாக கேட்குன்னு வருது. நீ எல்லாம் எதுக்குடி வாழ்கிற? மானங்கெட்டு, ஈனங்கெட்டு, வெக்கங்கெட்டு, சூடு கெட்டு, சொரணக்கெட்டு, அடுத்தவ புருஷனையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு காசுக்காக பீத்திங்கிற நாயே. இதை விட அவளை என்ன கேட்கணும் இந்த நாயை? காசு, காசுக்காக எவன் கூப்பிட்டாலும் போயிடுவாளா? காசுக்காக யார்கிட்ட என்ன வேணாலும் பேசுவாளா? ஆ
இன்னொன்னு, seeman அவர்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தாரு, ஆமா பழகுனேன், அவங்களும் பழகுனாங்க, நானும் பழகுனேன், அதன் பிறகு இந்த உறவு ஒத்துக்க வேண்டாம், அது ஒத்து வரல அப்படின்ற ஒரு முடிவுல தான் நாங்க மனதார தான் பிரிஞ்சோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
ம் ஆமா. ஆ இவன் என்ன அவ்வளோ பெரிய பத்தினியா?
இது
இவ அப்படியே பத்தினியா இருந்தாளா? ஒருத்தனை மட்டும் பார்த்து வாழ்ந்தாளா? இவ ஒன்பது புருஷன், முப்பத்தி ரெண்டு கள்ள புருஷன், நாற்பத்தி ரெண்டு வந்து போன போற வர்ற திமுக காரன் போற அங்கே தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கானா? உண்மையா இல்லையா? இவங்க வந்து நல்லவங்களா இருந்தா ஒரு ஒரு பொண்ணை வந்து பாலியல் பண்றாங்க, அப்போ நம்ம போய் சண்டை போடுறோம், பாலியல் பண்ணிட்டான், நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம். பாலியல்ங்கிறது வேற, அதை விருப்பப்பட்டு ஒருத்தரோட பழகிறது வேற. இந்த அம்மா விருப்பப்பட்டு தானே பழகுனுச்சு, விருப்பப்பட்டு தானே சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்துச்சு, விருப்பப்பட்டு தானே வீடியோ பண்ணுச்சு.
இப்ப seeman அவர்களிடம் பெரிய தொகையை எதிர்பார்க்கறாங்களா அவங்க? என்ன எதிர்பார்க்கறாங்க?
தொகையெல்லாம் இல்லைம்மா, அவங்க எதிர்பார்க்குற சீமானை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இளைஞர்கள் நம்ப வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு போடக்கூடாது.
ஓட்டு போடக்கூடாது, திருப்பி இந்த திருட்டு திராவிட கட்சி வரணும். இந்த திருட்டு திராவிட கட்சி அவன் அப்பா ஓட்டு நாடு, அவன் அப்பா ஓட்டு கட்சி, திராவிட மாடல்னால திருட்டு, உருட்டு, பொய், புரட்டு, எல்லாம் பாலியல், குடி, பிரியாணி, கோட்ரு எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு என்னன்னா seeman வெற்றி பெறுற லெவல்ல இருக்காரு. மக்கள் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் பாருங்க கூட்டத்தை, இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு, இளைஞர்கள் பட்டாளம். ஒரு காலேஜில் போய் எஸ்ஆர்எம்ல பேசுறாரு, பத்து நிமிஷம் அவங்க வந்து கத்துன கத்து பத்து நிமிஷம்.
ஆமா,
எந்த ஒரு தலைவருக்காக அதை பேசி கத்திருக்காங்களா? அந்த மாதிரி கிளாப் வந்திருக்கா? வந்ததில்லை. இதெல்லாம் பார்த்தா ஒரு வயித்தெரிச்சல். எங்கே ஜெயிச்சுட்டாக்கா? நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து நாடுமா, தமிழ்நாடுங்கிறது நம் நம்மளுடைய நாடு, உங்களுக்கும் சொந்தம் எனக்கும் சொந்தம். தமிழ்நாடு, சென்னை நம்மளுது.
மெட்ரோ ட்ரெயினா நம்மளுது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமா நம்மளுது.
எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த கேஸ் வந்து ஹியரிங் வருது, போயிட்டு இருக்கு, இன்னும் நான்கு வாரம் ஒத்து வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தீர்ப்பு என்னவா வரும்னு நீங்க நினைக்கிறீங்க தனிப்பட்ட ஒரு பெண்ணாக?
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உன்னை வந்து தூக்கிட்டு போய் கெடுக்கலை, உன்னை பாலியல் பண்ணதுக்கு ஆதாரம் எதுவுமே இல்லை, வாய் வார்த்தை தான் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. வாயாலே வட சொல்ல கெடுத்துட்டாங்கன்னா அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. இல்லை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவோ என்ன நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, என்னை மன்னிக்கிறோம் நாம் தமிழர், வேறு வழி இல்லை, பேசி தான் ஆகணும். எந்த ப்ரூஃப் கிடையாது. இந்த மாதிரி வாயாலே கெடுத்துட்டான் கெடுத்துட்டாங்க, அந்த வடிவேல் படத்தில் சொல்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான், கையை பிடிச்சி இழுத்துட்டான் இழுத்துட்டான், என்னை கெடுத்துட்டான் கெடுத்துட்டான். அந்த பொண்ணு கோலம் போட்டுக்கிட்டு இருக்கோம், கிட்ட போய் மூஞ்ச பார்ப்பார் யாருன்னு, அதை தான் பண்ணியிருப்பார் வடிவேலு. அதே கேரக்டர் தான் விஜயலட்சுமி பண்ணிட்டு இருக்கான். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு வந்து ஆதாரம் இல்லை. அப்போ என்ன சொன்ன, அவதூறு, அவதூறை கையில் எடுக்கிறான். இது காரணம் வந்து திமுக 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 திராவிட கட்சி தான். இதை வந்து என்ன அவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்க நாடு. இது என்னமோ என்ன நினைக்கிறோம்னா நம்ம வீடு சொல்லுவோம் தெரியுமா, நம்ம வீடு ஏன் புள்ள, அப்போ நம்மளுக்கு உரிமை.
இல்ல எப்படி இந்த துணிச்சல் வந்தது? இப்போ வந்து அதே ஆட்களை வைத்து ஏவுகிறார்கள்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்றத்துல இது செல்லுபடி ஆகும்ன்ற நம்பிக்கை எப்படி வருது அவங்களுக்கு?
ம் ஏமா நீதிபதி வந்து அந்த வழக்கை வளர்த்துறாங்கல்ல. இப்போ சென்னை நீதிமன்றத்தில் எத்தனை வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கா வழக்கு வந்து பாருங்க, நீங்கள் நல்லா கவனிங்க.
தள்ளி போட்டுருவாங்கன்னு.
எலெக்ஷனு எலெக்ஷன் வந்தால் வருவா, எலெக்ஷன் வந்தால் வருவா, கவுன்சில் எலெக்ஷன் வந்தால் வருவா, எம்பி எலெக்ஷன் தான் வருவா, எம்எல்ஏ எலெக்ஷன் தான் வருவா, எவனாச்சும் காசு கொடுத்தா வருவா, திமுக காரன் கூப்பிட்டா வருவா வருவா. அவ வந்து அதுதான், அவ வந்து நல்லவ கிடையாது. இப்போ வந்து எலெக்ஷன் வருது. இப்போ வந்து என்னென்னா அதிமுக வந்து அவங்க வந்து டார்கெட் பண்ணுறதில்ல. இப்போ மெயின் மெயின் ஹீரோ யாருன்னு கேட்டால் seeman.
இப்ப இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற விஷயங்களுக்காக நாம் தமிழர் கட்சி வந்து ஆதாரங்கள் வச்சிருக்கீங்களா? seeman தரப்பு அவர்களிடமிருந்து ஆதாரம் இருக்கா?
என்ன ஆதாரமா, என்ன ஆதாரம் வேணும்?
இல்ல இவங்க சொல்றது பொய் அப்படின்றதை நீங்க நிரூபிச்சு ஆகணும்ல.
பழகலை. ஆமா பொய்யே, நாங்க நம்புறோம். அம்மா நீங்க இருக்கிறீங்க, நீங்க பத்தாமல கூட போங்க, எனக்கு தெரியும் உங்களை பத்தி. பேசுனா தப்பு இல்லைம்மா, சிரிச்சா தப்பு இல்லைம்மா. பஸ்ஸில் போகிறோம், நாற்பது பேர் உட்காந்து போகிறோம், அப்போ நாற்பது பேர் நம்மகிட்ட பழகிட்டான்னு அர்த்தமா? காரில் போகிறோம், டிரைவர் ஓட்டிக்கிட்டு வரோம், நம்ம டிரைவர் நம்மளை வந்து பழகுறான்னு அர்த்தமா? ஆட்டோவில் டெய்லி வர்றோம், அப்போ ஆட்டோ டிரைவரை நான் வந்து பழகுறான்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. தனி மனித ஒழுக்கம் வேண்டும். அவகிட்ட தனி மனித ஒழுக்கம் இல்லை.
seeman கைது செய்யப்படுவார் என்பது இன்னைக்கு விவாதமா இருக்கு. கைது செய்யப்பட்டால் என்ன பண்ண போறீங்க நாம் தமிழர் கட்சி?
ஏ ஒரு கைதெல்லாம் செய்ய அவர் என்ன பண்ணாரு? இவர் என்ன ஸ்டாலின் மாதிரி இது பாத்திமா பாபு போய் கடத்தினாரா? இல்லை உதயநிதி மாதிரி என்ன ஹீரோயினை போய் கடத்திட்டு போனாரா? என்ன பண்ணார் இவர்? எம்ஜிஆர் பண்ணாததா? கருணாநிதி பண்ணாததா?
பெரியார் பண்ணாததா நாங்கள் எங்கள் அண்ணன் பண்ணிட்டாரு, எங்கள் அண்ணன் ஒன்றும் பண்ணல. இது வந்து போய் பழகி இருக்கலாம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல. அம்மா காதல்ங்கிறது வந்து எல்லாருக்கும் வருமா? நான் வந்து விரும்பியிருக்கலாம் ஒருத்தர், அது வந்து அட்ராக்ஷன். ஒருத்தர்கிட்ட பேசும்போது ஒருத்தர் மேலே அட்ராக்ஷன் வரும். இவங்க அழகாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சா கூட அட்ராக்ஷன் தான். இவங்க நல்லா பேசுகிறாங்க, அது அட்ராக்ஷன். அவங்க ஒரு சினிமாவில் இருந்த, அவர் தான் திரைத்துறையில் இருந்தாருமா, அப்போ பேசியிருக்கலாம், பக்கம் இங்கே உட்காந்துருக்கலாம், டக்குன்னு இங்கே கூட வந்து உட்காந்துருக்கலாம், டக்குன்னு தோளில் கை போட்டிருக்கலாம், இவ்வளோ ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். சூழ்ச்சி. அவ வந்து காசு சம்பாதிக்கிறவ, அதான்
இல்ல அவங்க இருவருமே ஒத்துக்கிட்டாங்க, நாங்க இருவருமே பழக்கணும் அப்படின்ற விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க.
வேற வழி இல்லைம்மா.
நாளைக்கு இந்த பிரச்சனையின் மூலம் கைது செய்யப்பட்டால் seeman நாம் தமிழர் கட்சியின் சார்பாக என்ன செய்ய போறீங்க? களத்தில் என்ன நடக்கும்?
அதாவது இவர் வந்து முற்றும் துறந்த முனிவரும் இல்லை, அவள் கண்ணி கழியாத பத்தினியும் இல்லை, சரியா? இவரை வந்து அவங்க மனைவியை விரும்பி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் ஆம்பளை தானே, மீசை முறுக்கு மீசை வச்சிருக்காருல்ல. ஆம்பளைன்னா அதெல்லாம் இருக்கும்ல. ஆம்பளைன்னா என்ன அழகு, ஆண்களுக்கு என்ன அழகு? வீரமும் சிரிப்பும், அந்த கமெண்ட் அடிக்கணும், காமெடியாக பேசணும், இது வந்து ஆண்களுக்கு அழகு. பெண்களுக்கு வந்து அடக்கமாக இருக்கும், ஒடுக்கமாக இருக்கணும். அடுத்தவனை பார்க்கக்கூடாது, அடுத்தவ புருஷனை பார்க்கக்கூடாது, ஒம்பது புள்ள அழிச்சிட்டேன்னு வெளியில் சொல்லக்கூடாது, மானங்கெட்டு. எனக்கு அசிங்கமாக வருது, ரொம்ப கோவம் வருது. இதெல்லாம் சொல்கிற வந்து பொம்பளையே கிடையாதுமா. நாங்கள் அவ்வளோ பெண்ணாக எடுக்கல, ஏதோ கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து வாதாடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ வந்து இவங்க ஆதாரம் இப்போ சென்னையில் வந்து உருட்டினாங்க. ஏன்னா அவன் திமுக உருட்டுவாங்க, இங்கேருந்து ஒரு உருட்டு விட்டுனா அவன் அங்கேருந்து ஒரு உருட்டு விட்டுவான். உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஏழு வருஷம் ஓட்டினான். இப்போ சென்னையை விட்டு போயிட்டான். இப்போ என்ன பண்ணாங்க, பெங்களூரில் போய் அந்த அம்மா வந்து கோர்ட்டில் அந்த அம்மா புறந்தே உருண்டு போட்டாங்க. அங்கே வந்து ஜட்ஜி நல்லா தான் கேள்வி கேட்குறாரு, கரெக்டாக கேட்குறாரு. நான் உண்மையான அவர் வந்து ஒரு ஜட்ஜி நல்லா கேட்குறாரு கேள்வி, பதில் சொல்ல முடியல. எங்கே அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திறன்னா வந்து மாட்டிக்குவோமான்னு சொல்லிட்டா இவ கோர்ட்டுக்கு போகல. நீ நல்லவ தானே, நீ நீ நல்ல பத்தினி தானே, நீ நீ ஒருத்தனுக்கே முந்தானி போட்டவ தானே, யாருமே உன்னை தொடலைல்ல. அவ்வளோ பெரிய பத்தினி வந்து ஏன் கோர்ட்டுக்கு போகல? எனக்கு வேலைகள் இருந்துச்சான். ஆனால் யூடியூப் பண்ணுறதுக்கு வேறு டைம் இருக்கா? மேக்கப் பண்ணுறியா அதுக்கு டைம் இருக்கா? ஷைனிங் ஆயிடுச்சு ஆள் பார்த்தீங்களா, நல்லா காசு தள்ளுறாங்க போல இருக்குது திமுகவில் நிறையா. சுப வேறு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வராராம் பெங்களூருக்கு, பெங்களூருக்கு போயிட்டு வராராம். இதில் வந்து டோலில் சொன்னாங்க, டோல்கேட்டில் சொன்னாங்க, என்ன சுபவீ வர வரான் போகிறாருன்னு. இப்போ அவர் தான் வந்து புரோக்கர்ஸ் மாமா, அவர் தான் புரோக்கர் மாமா. இப்போ காசு நிறைய போயிருக்குன்னா நல்லா மேக்கப்பு. என்ன ஒரு அக்காவை வச்சு ஒரு அனுதாபம் தேடிக்கிட்டு தன்னோட கற்பை விலை பேசி விற்றுக்கிட்டு எல்லாருக்கும் லண்டன்லேருந்து வாங்கினான், பல கோடி வாங்கிட்டான். பெங்களூரில் ரெண்டு பேர் டைரக்டர் நடிகர்கிட்ட வந்து ஏமாற்றி வாங்கிட்டா. இன்னும் எத்தனை பேர், மொத்தம் ஏழு பேர் போல இருக்குது. அதான் அந்த ஏழை மட்டும் மறக்காமல் இருக்கா. ஏழு புருஷான்னு சொல்கிறது ஏழு புள்ளன்னுட்டான். இவன் வந்து என்ன அவ்வளோ பெரிய பத்தினியா இவன்? கேஸ் எப்படி வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக தான் இருக்கார் அண்ணன். அப்படி வந்து கைது தான் பண்ணியே ஆகணும். அப்படி ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது இந்த திமுக என்றால், அப்படி கைது செஞ்சா இந்த தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் கையில் எடுத்து விட்டவே மாட்டோம், செயல்பட விட மாட்டோம், திமுகவை செயல்பட விட மாட்டோம். நாங்கெல்லாம் கொந்தளிச்சிருவோம், அவ்வளோதான். நாங்கள் வந்து நாற்பது ஐம்பது லட்சம் பேர் இருக்கோம், எல்லாம் இளைஞர்கள். அப்ப அவன் கொந்தளிச்சு வெளியில வந்தான்னா ஒருத்தன் வெளியில தப்ப முடியாது, பார்த்துக்குங்க. கைது கைன்னா கைதுன்னு அசால்ட்டா அவங்களுக்கு? கைது பண்ணிட முடியுமா அவங்களால? அது தவறு செஞ்சால் கைது பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. தவறே செய்யாம ஒரு பொட்டச்சி பச்சை கேட்டு கைது செய்யணும் என்னடா கூமுட்டைங்க ஆட்சி பண்ணுறீங்க நீங்கள்? இது திமுக வந்து திட்டவட்டமாக காசை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், கொடுத்து கைது பண்ண சொல்லி. ஏன்னா அந்த எலெக்ஷன் டைமில் நெருங்க நெருங்க பண்ணுவாங்க. பண்ணி பார்க்கட்டும், நீ கைது பண்ணி பாரு, அவ்வளோதான். நாங்கள் எல்லா நேரம் கோபாலபுரம் வாசலில் போய் உட்காந்துருவோம், சட்டமன்றம் வாசலில் உட்காந்துருவோம், எல்லா இடத்தையும் சம்பிச்சிருவோம், ஒரு செயல்பட முடியாது. அப்புறம் தான் தெரியும் நாம் தமிழர் யாருன்னு. இளைஞர்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்காங்க, ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க, எங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ சும்மா நீ வந்து பல்ல பிடுங்கி பதம் பார்க்காதீங்க, சரியா? நாங்கள் அமைதியாக போகிறோம், கடந்து போகிறோம். ஏன்னா எங்கள் அண்ணன் தினம் தினம் சொல்கிறத அதிகமாக பேசாதீங்க, அவதூறு பேசாதீங்க, அவதூறை கையில் எடுக்காதீர்கள், அடிதடியில் போகாதீங்க, பேனரை கிழிக்கக்கூடாது, இதெல்லாம் எங்கள் அண்ணன் சொல்லிக் கொடுக்கணும் நல்ல பழக்கம். அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பிள்ளைகளை வந்து ரவுடிசமாக்க முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் தவறான இதுக்கு வரமாட்டோம். ஆனால் உண்மையிலேயே கட்டாயம் ஏற்பட்டால் நாங்களும் எங்கள் பிள்ளைங்களை எங்கள் உயிரை கூட கொடுப்போம். நாம் தமிழர் செய்யும், செஞ்சே காட்டும். சும்மா அந்த விளையாண்டுக்கிட்ட சும்மா வந்து கைது பண்ணால் என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணா எத்தனை தடவை கேட்பீங்க நீங்கள்? அவ்வளோ பெரிய ஆள் அவங்க, கைது பண்ண முடியுமா அவங்களால? எல்லாம் இளைஞர் பட்டாளம் இருக்கு, பார்த்து பேசணும்.
நடப்பு கால அரசியல் குறித்து பல தகவல்களை சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.